நீங்கள் பார்க்குறீங்களா டவேரோ 2016, ரெண்டு ஓனர்னு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குன்னு. எஃப்சி 8 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குன்னு. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி குட் கண்டிஷன் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும்னு. ஐடியா இருக்கிற ஆளை கூப்பிட்டுங்க, ரேட்டு பேசி. நீங்கள் பார்க்குறீங்களா டவேரோ 2016, ரெண்டு ஓனர்னு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குன்னு. எஃப்சி 8 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குன்னு. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி குட் கண்டிஷன் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும்னு. ஐடியா இருக்கிற ஆளை கூப்பிட்டுங்க, ரேட்டு பேசி. நீங்கள் பார்க்குறீங்களா டவேரோ 2016, ரெண்டு ஓனர்னு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டாக இருக்குன்னு. எஃப்சி 8 மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டாக இருக்குன்னு. லைஃப் டேக்ஸ் வண்டி. வண்டி குட் கண்டிஷன் வண்டி, குவாலிட்டியாக இருக்கும்னு. ஐடியா இருக்கிற ஆளை கூப்பிட்டுங்க, ரேட்டு பேசி.